ஒரு ரோஜா செடி வச்சா அதுல முள் வருது, இலை வருது, பூ வருது. ஆனா இது நான் முள் செடின்னு சொல்லல, இலை செடின்னு சொல்லல, ரோஜா செடின்னு சொல்லுவோம். ஒரே பூ தான் இருக்குது, நூறு முள் இருக்குது. அப்படியும் முள் செடின்னு சொல்றீங்களா, ரோஜா செடின்னு சொல்றீங்களா? ரோஜா செடி தான். என்னத்துக்குன்னா அந்த உயிர் வாழ்றதே அந்த பூக்காக. இலை முள் இன்னொன்னு இன்னொன்னு எல்லாம் வந்தது இது ஒண்ணுக்காக தான். நாம் சாப்பிட்டது, வாழ்ந்தது, கல்யாணம் பண்ணது, குழந்தை பெற்றுனது, சொத்து சம்பாதிச்சது, எல்லாம் பண்ணது எல்லாத்துக்கும் என்னன்னா இது மலரணும் ஒரே நோக்கத்துல தானே. ம் எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனா அதுலயே சிக்கி முடிச்சு மாதிரி ஆயிட்டீங்கன்னா முடிச்சாக வேண்டாம், மலர் ஆகணும் தானே. ஆ? மலர் மாதிரி ஆகணுமா, நம்ம நெஞ்சு முடிச்சு மாதிரி ஆகணுமா? நம்ம வாழ்க்கையில அது நாம் உருவாக்கணும். ஒரு மலர்ந்த உயிரா வாழ்னாதான் வாழ்க்கைன்றது அதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. இல்லைன்னா எதுக்குடா கேள்வி வந்துடும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம்.